வணக்கம். isaignani இளையராஜா அவர்களுடைய இசை, அதை விரும்பாதவர்கள், கொண்டாடாதவர்கள் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அவருடைய இசையை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதேமாரி அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுவது உண்டு. சில பேர் சொல்லுவாங்க, isaignani இளையராஜா அவர்களுடைய இசை எனக்கு பிடிக்கும், ஆனால் வந்து அவர் ஒரு மனிதராக எங்களுக்கு வந்து பிடிக்காது, ஏன்னா ரொம்ப கர்வத்தோடு அவர் வந்து இருப்பார், தலைக்கணத்தோடு இருப்பார், ஹெட்வெயிட்டான மனிதர், அதனால எங்களுக்கு பிடிக்காது அவரை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்க. இன்னும் நிறையா பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, isaignani இளையராஜா அவர்கள் அவருக்கு இருக்கிற திறமைக்கு அவருக்கு தலைக்கணம் இருக்கிறது, ஹெட்வெயிட் இருக்கிறது தப்பே கிடையாது. ஒன்றுமே இல்லாத ஆள்லாம் பயங்கர திமிரோட கர்வத்தோடு இருக்கும்போது அவர் இசை ஞானி, அவர் அப்படி இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களும் நிறையா பேர் இருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில். அப்பப்போ isaignani இளையராஜா அவர்கள் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே சர்ச்சைக்குரியதாக மாறும். அந்த வகையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, எக்கோ அகி அப்படின்னு இசை நிறுவனங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த எக்கோ இசை நிறுவனம், அகி இசை நிறுவனம் கேள்விப்பட்டிருப்போம். இவங்க வந்து isaignani இளையராஜா அவர்களுடைய பாடல்களை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்களுடைய தரப்பில் ஒரு வழக்கு வந்து போடப்பட்டுச்சு. அதை எதிர்த்து எக்கோ நிறுவனமோ அகி நிறுவனமோ என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஒரு படத்துக்கு தயாரிப்பாளர் அவர் தான் பணம் போட்டு ஒரு படத்தை உருவாக்குறார். isaignani ஒரு இளையராஜா வந்து ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு சம்பளம் வாங்குறாருன்னா அதோட அவருக்கான வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அவர் பாட்டு போட்டு கொடுத்ததுக்கு சம்பளம் வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பாடல்களுக்கான உரிமை வந்து ப்ரொடியூசர்ட்டு தான் இருக்கே தவிர இதில் வந்து காப்புரிமையில் வந்து எனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு இளையராஜா அவர்கள் சொல்றதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது. அதுமாரி isaignani இளையராஜா அவர்கள் ஒரு மிகப்பெரிய இசைஞானி தான், அவர் ஒரு மிகப்பெரிய இளைய இசையமைப்பாளர் தான், இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்போது எழுபதுகள் எண்பதுகள் தொண்ணூறுகளில் இருந்த அளவுக்கு அவருடைய பாடல்களை இப்போ யாரும் விரும்புறது கிடையாது. ஆனால் இளையராஜா அவர்கள் தான் வந்து எல்லாரையும் விட பெரியவர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாரு அப்படின்னு எக்கோ அகி நிறுவனங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து இளையராஜா அவர்களுடைய தரப்பில் பதில் சொல்கிற போது இளையராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் நான் எல்லாருக்கும் மேலே தான், என்ன பண்ண போறீங்க, இதை வந்து நான் விதண்டாவாதத்துக்காக சொல்லலை, உண்மையாகவே சொல்கிறேன், உண்மையாகவே நான் எல்லாருக்கும் மேலே தான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து அவங்க என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி ஒரு பதிலை நிச்சயமாக அவங்க வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். இளையராஜா அவர்கள் சொன்ன இந்த பதில் வந்து இப்போ ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன இவ்வளவு தலைக்கணமாக அவர் பேசுகிறாரு, ஏன்னா இவரை மிஞ்சக்கூடிய இசையமைப்பாளர்கள் யாருமே கிடையாதா, யாருமே இவரை விட பெருசாக சாதிக்கவே இல்லையா, இப்போவும் வந்து எல்லாரையும் விட நான் தான் மேலேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் ரொம்பவும் பெருமையோடு சொல்கிறாங்க, இதுதான் யார் ராஜா, எப்படி தன்னுடைய ஒரு கௌரவத்தை தன்னுடைய சுயமரியாதையை எங்கேயுமே விட்டு கொடுக்காம இருக்கார் பார்த்தீங்களா. ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் வந்து எல்லாரையும் விட நீங்கள் பெருசுன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்களான்னு கேட்டால் அவருடைய சுயமரியாதை அப்படி தான் பேச வைக்கும். ஆமாம், நான் எல்லாரையும் விட பெருசு தான், எல்லாரையும் விட நான் மேலே தான் அப்படின்னு தான் ஒரு மனிதனை வந்து பேச வைக்கும். சாதாரண மனிதனையே அப்படி பேச வைக்கும் அப்படின்னா isaignani அவர் வந்து அவ்வளோ சாதிச்சவர், அவ்வளோ ஒரு ஞானம் உள்ளவர், அவர் இந்த மாதிரி சொன்னதில் தப்பே கிடையாது, சரியாக தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போது isaignani இளையராஜா அவர்கள் அப்படி என்ன மிகப்பெரிய அளவில் சாதித்திருக்கிறார், இந்த அளவுக்கு இவர் வந்து பேசுறதுக்கு கர்வத்தோடு இருக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா isaignani இளையராஜா அவர்கள் செஞ்சிருக்கிற சாதனைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு பிறகு வந்த யாருமே அவர் செஞ்ச நிறையா புரட்சிகரமான விஷயங்கள்லாம் வந்து செய்யலைன்னு தான் சொல்லணும். அப்படி செஞ்சிருந்தாலுமே கூட அதுக்கு முன்னோடியே இளையராஜா அவர்கள் தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. நிறையா விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஒரு பாட்டை உருவாக்குகிற போது கூட நிறையா பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும் இசையமைக்கிறதுல. ஆனால் எந்த ஒரு இசைக்கருவியுமே கையில் இல்லாமலே கூட ஒரு நோட்ஸாகவே ஒரு படத்துக்கான ஃபுல் ரீ ரெக்கார்டிங்லேருந்து பாடல்களுக்கான இசையிலேருந்து எல்லாத்தையுமே எழுதியே ஒரு இசையை வந்து உருவாக்க முடியுமா அப்படின்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற தலைமுறையில் பார்க்குறவங்கள யாரும் அந்த அளவுக்கு ஒரு இசை ஞானத்தோடு இருக்கிறவங்க யாரையும் பார்க்க முடியல. ஆனால் isaignani இளையராஜா அவர்கள் எப்பேற்பட்ட இசையாக இருந்தாலும் சரி அது எல்லாத்தையுமே எழுதியே உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கவர். அது மாதிரி எல்லாருமே இன்னைக்கு ராத்திரி தூங்கும்போது யாருடைய இசையை கேட்டு தூங்குறோம் ஒவ்வொரு இரவும் அப்படின்னா இது வந்து இளையராஜா அவர்களை பிடிக்காத ஆட்கள்கிட்டயே கூட நீங்கள் கேட்டாலுமே கூட அவங்களே சொல்கிறது இளையராஜா அவர்களுடைய பாடல்களை கேட்டுட்டு தான் டெய்லி நைட்டு வந்து நாங்கள் தூங்குறோம். பேருந்தில் இப்பயும் நம்ம போகும்போது யாருடைய பாடல்கள் ஒலிக்கப்படுது, isaignani இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் தான் ஒலிக்கப்படுது அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் இசை அப்படிங்கிறதுனுடைய ஒரு வடிவமாக இளையராஜா அவர்கள் தான் இருந்துகிட்டு இருக்காரு. அவருடைய இசை தான் பல பேருக்கு இன்னைக்கு வந்து ஒரு சோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு துன்பத்திலையும் துயரத்திலையும் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லாதவர்களுக்கு கூட ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடியதாக இன்னைக்கு இருக்கிறது isaignani இளையராஜா அவர்களுடைய இசைதான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுலேயும் isaignani அவர்கள் வந்து ஒவ்வொரு பாட்டையும் எவ்வளவு வேகமாக உருவாக்கக்கூடியவர் ஒரு மெட்டை அப்படின்ட்டுலாம் எவ்வளவோ பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பி வாசு அவர்கள்லாம் சொல்லியிருப்பார், சின்ன தம்பி படத்துக்காக பத்து நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் அரை மணி நேரத்துலேயே எல்லா பாட்டையும் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. அது போக மௌனத்தை கூட இசையாக ஒருத்தரால் கொடுக்க முடியுமா அப்படின்னா isaignani இளையராஜா அவர்களால் தான் முடியும். அதையும் பி வாசு அவர்கள் தான் சொன்னார். எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் எந்தெந்த இடத்துல மியூசிக் போடணும்னு தெரியும், ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் எந்த இடத்துல மியூசிக் போடக்கூடாதுன்னு தெரியும் ஒரு படத்தில் அப்படின்னு அவருடைய ரீ ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய அவருடைய ஆற்றலை பற்றி அவர் சொல்லியிருப்பார். இது மாதிரி இளையராஜா அவர்கள் பண்ண சாதனைகள் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ வழிநடுக காட்டு மல்லி அப்படின்னு அவரே எழுதி அவரே இசையமைச்சு அவரே பாடின பாட்டு விடுதலையில் இப்போ இந்த காலத்தில் எவ்வளோ பேருடைய மனதை வந்து போய் அதை அடைந்தது, எவ்வளோ பேருக்கு மனதுக்கு நெருக்கமான பாட்டாக அது இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இளையராஜா அவர்கள் வந்து அப்போட முடிஞ்சு போச்சு அவருடைய இதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போவும் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பல பேருடைய மனதுக்கு நெருக்கமான பாடல்களை எண்பது வயதை கடந்த பிறகும் அவர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இது மாதிரியான சாதனைகள் இதுக்கு முன்னாடி வேறு யாரும் செஞ்சதை நம்ம சொல்ல முடியாது. இளையராஜா அவர்கள் தான் இது மாதிரியான சாதனைகளையும் இப்பயும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதுமாரி ஒரு காலகட்டத்தில் நம்ம தமிழகத்திலேயே எவ்வளவோ இசையமைப்பாளர்கள் இளையராஜா அவர்களுக்கு முன்னாடி வந்திருந்தாலுமே கூட அதிகமாக ஒலிக்கப்பட்ட பாடல்கள் யாரோட பாட்டு? ஹிந்தி பாடல்கள். ஹிந்தி பாடல்கள் ஒரு காலத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்துச்சு. நிறைய பேர் கேட்டாங்க, என்னதான் இருந்தாலும் ஹிந்தி பாட்டு மாதிரி வருமாப்பா, அவ்வளோ மனசுக்கு நெருக்கமாக இருக்குது, அவ்வளோ இதமாக இருக்குது அப்படின்லாம் சொன்னவங்க உண்டு. ஆனால் isaignani ilaiyaraja என்கிற ஒருவருடைய வருகைக்கு பிறகு ஹிந்தி பாடல்கள் வந்து இங்கே இருந்த இடம் தெரியாமையே காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி ஒரு பாட்டுக்குள்ள ஒரு உயிரை ஏற்றி ஒரு இசையை வந்து கொடுக்கக்கூடிய ஒருத்தராக தான் இளையராஜா அவர்களை பார்க்குறோம். அதனால தான் இசை ஞானி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் அவ்வளோ சாதாரணமாக அது வந்து கொடுக்கப்பட்டது கிடையாது. எவ்வளவோ பேர் இளையராஜா அவர்களுக்கு பிறகு வந்தவங்க, இசையமைச்சவங்க எவ்வளவோ பேர் இருந்தாலுமே கூட ஒவ்வொருத்தருக்குமே நீங்கள் போய் யார்கிட்ட கேட்டீங்கனாலுமே எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்னா இளையராஜா அவர்கள் தான் அப்படின்னு அவருக்கு பிறகு வந்த இசையமைப்பாளர்களும் எவ்வளவோ பேர் சொல்கிறாங்க. அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இளைய இசையமைப்பாளர்கள் எம்எஸ்வி அவர்கள்லேருந்து பல பேர் அவங்களுமே இளையராஜா அவர்களுடைய திறமையை மெச்சி புகழ்ந்திருக்காங்க எவ்வளவோ பேர். அதுமாதிரி எஸ்பிபி அவர்கள் அவ்வளோ பெரிய பாடகர், அவர் சொல்லியிருக்கார், அவனை மாதிரி ஒரு மியூசிக் கம்போசர் உலகத்திலே கிடையாது அப்படின்னு அவருடைய உயிர் நண்பர் ஒரு மிகப்பெரிய பாடகர் எஸ்பிபி அவர்கள் சொன்ன விஷயம். இப்படி எவ்வளவோ பேர் சொன்னதை சொல்லிட்டே போகலாம். ஆகவே இப்படிலாம் வச்சு பார்க்கிற போது இளையராஜா அவர்கள் பேசுகிற பேச்சு சில பேருக்கு மாற்று கருத்தை வந்து கொடுக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம் சில பேருக்கு அவருடைய பேச்சை கேட்டு. ஆனால் அவர் இந்த அளவுக்கு பேசுறதுக்கான தகுதி முழுமையாக நிரம்ப பெற்றவர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நம்ம பார்க்குறோம், எதுவுமே இல்லாத சாதாரண மனிதர்களே இன்னைக்கு எப்படி இருக்காங்க, நடந்துக்கிறாங்க சில பேர்கிட்ட முரட்டுத்தனமாக ஆணவத்தோட. ஆனால் இவருடைய சாதனை மிகப்பெரிய அளவில் ஒரு வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய சாதனை, அத்தனைக்கும் சொந்தக்காரர் அப்படிங்கிறப்போ இவர் இப்படி பேசுறதுல தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் சில பேர் இப்படி சொல்கிறதுக்கும் அதுலேயும் நியாயம் இருக்குது. என்ன எல்லாரோட நான் தான் மேலேன்னு சொல்லி சொல்கிறாரே, அது தப்புங்கிறது அவங்களுடைய கருத்து, நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் isaignani ilaiyaraja அவர்கள் அப்படி சொல்லக்கூடிய தகுதி நிரம்ப பெற்றவராக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதுதான் நம்மளுடைய கருத்து. மற்றபடி இந்த காப்புரிமை, இந்த சட்டம், இதில் வந்து என்ன முடிவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த சட்டப்படி அது தெரிஞ்சவங்க அவங்க வந்து அது சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் கரெக்டாக இருக்கும். மற்றபடி இளையராஜா அவர்கள் இப்போவும் தமிழர்களுடைய மனதில் இப்போவும் எப்பவும் சரி ஒரு நீங்காத இடம் பெற்றவர். அவருடைய பாடல்கள் தான் எப்போவுமே நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஆறுதலாக, மகிழ்ச்சிக்கு, துன்பத்திற்கு, சோகத்திற்கு, எல்லா விதமான வாழ்க்கையின் உணர்வுகளுக்கும் அவருடைய பாடல்கள் தான் நம்ம வந்து கேட்டு இன்புறக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இளையராஜா அவர்களுடைய கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள், தவறில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.